குளிப்பதற்கெல்லாம் பதிவா அப்படிங்கிற மாதிரி கேட்கலாம். ஆனால் குளிப்பதில் நிறைய விஞ்ஞானபூர்வமாகவும் இருக்குது, தாந்திரிக முறைகளையும் உடல் பலத்தையும் மனோபலத்தையும் குளிக்கும் முறைகளில் நம்ம எப்படி பெற முடியும் அப்படிங்கிறத பார்க்கலாம். அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த குளிப்பதில் பல ரகசியங்கள் இருந்தாலும் இந்த ரகசியங்களை எல்லாம் நீங்கள் கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டும். குளிக்கும் முறைகளை நாம் பயன்படுத்தினால் நிச்சயமாக நமக்கு நல்ல ஆரோக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுடைய உடலும் மனமும் ஆரோக்கியம் பெறும். உங்களுடைய வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாக மாறும் என்பதை உங்களுடைய அனுபவத்திலே தெரிந்து கொள்ளலாம். அதே போல் குளியல்ங்கிறது உடல் உற்சாகம் மட்டும் இல்லை, உடலுக்கு கூடிய கழிவுகள் அனைத்தையும் வெளியேறும். குருவே சரணம், குருவே துணை, வாராகியே சரணம். நாம் இன்னைக்கு பல சிறப்பு வாய்ந்த பதிவுகளை எல்லாம் பார்த்து கொண்டு வருகின்றோம். அந்த வகையில் குளிக்கும் முறைகள் அப்படிங்கிற ஒரு தலைப்பில் இன்னைக்கு ஒரு நல்ல ஒரு பதிவை முன்னோர்கள் கற்றுக் கொடுத்த ஒரு குளிக்கும் முறையை நாம் ஒரு பதிவுகளாக காண உள்ளோம். குளிப்பதற்கெல்லாம் பதிவா அப்படிங்கிற மாதிரி கேட்கலாம். ஆனால் குளிப்பதில் நிறைய விஞ்ஞானபூர்வமாகவும் இருக்குது, தாந்திரிக முறைகளையும் உடல் பலத்தையும் மனோபலத்தையும் குளிக்கும் முறைகளில் நம்ம எப்படி பெற முடியும் அப்படிங்கிறத பார்க்கலாம். குளிப்பது என்பது அன்றாட செய்யக்கூடிய கடமைகளில் ஒன்று. ஏன் அப்படின்னா நம்ம உடம்புல 3000 துவாரங்கள் உள்ளது என்று முன்னோர்கள் குறிப்பிடுறாங்க. அந்த 3000 துவாரங்கள் மூலியமாக தான் உடம்புல இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேறுகிறது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது அழுக்கும் கழிவு பொருட்களும் இந்த 3000 துவாரங்கள் வழியாக தான் வெளியேறுகின்றது. அதனால தான் குளிக்கும் போது நன்றாக தேய்த்து குளிக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த துவாரங்களில் போய் கழிவோ அசுத்தங்களோ இருந்திருந்தால் அது வெளியில் போகாது. அது உள்ள இருக்கக்கூடிய கழிவுகளை துவாரங்கள் வெளியே அனுப்புகிறது. அந்த வெளியே இருக்கக்கூடிய துவாரத்தை நாம் குளிக்கும்போது நாம் தேய்த்து குளித்தோம் என்றால் நிச்சயமாக அந்த துவாரங்கள் தூய்மையடையும். அதன் மூலியமாக நமக்கு உடல் ஆரோக்கியம் பெறும். சரி, குளிக்கும் முறைகள் எப்படி குளிக்க வேண்டும்? வெந்நீர் முறையில் ஒரு முறை சொல்லியிருக்காங்க, குளிர்ந்த நீரில் குளிக்கும் போது முறை சொல்லியிருக்காங்க. வெந்நீரில் நம்ம குளிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா எடுத்த உடனே வெந்நீர் தலைமேல் ஊற்றிக்கொள்ளக்கூடாதுங்கிறாங்க. அப்படி ஊற்றிக்கொண்டால் நிச்சயமாக தலை பாதிப்படையும், கண்கள் இருட்டு நிலைக்கு கொண்டு போகும். ஆண்களுக்கு தொடர்ந்து வெந்நீரினால் குளித்து வந்தால் உயிர் சக்தி பாதிப்படையும். அந்த வெந்நீருங்கிறது நல்ல சுடு தண்ணி, நார்மலாக இல்லை, நல்ல சுடு தண்ணியாக இருந்துச்சுன்னா தலைமையில ஊற்றும் போது கட்டாயம் உடல் பாதிப்படையும். தினசரி குளித்து வந்தார்கள் என்றாலும் அவங்க உடல் நலத்தில் சின்ன பாதிப்புகள் ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லி முன்னோர்கள் சொல்கிறாங்க. சரி, நம்ம எப்படி குளிக்க வேண்டும்?
வெந்நீர் எடுத்து முதலில் கால் பகுதியிலிருந்து வெந்நீரை ஊற்றிக்கொண்டு அதுக்கப்புறம் கடைசியாக சூடு குறைந்த வெந்நீரை தலைக்கு ஊற்ற வேண்டும். நல்லா பார்த்துங்க. வெந்நீரில் குளிப்பதா என்றால் ஃபஸ்ட்டு கால் பகுதியிலிருந்து வெந்நீரில் ஊற்றி வர வேண்டும். கால் பகுதி, முழங்கால், கணுக்கால், தொடைப்பகுதி, இடுப்பு, வயிறு, நெஞ்சு, கழுத்து வந்து தலைப்பகுதியில் உங்களுக்கு வந்து ரொம்ப சூடு கம்மியாக இருக்கக்கூடிய வெந்நீரை தலைக்கு ஊற்ற வேண்டும். ஒரு குளிர்ந்த நீர் குளிக்கிறோம் என்றால் முதலில் தலைக்கு குளிர்ந்த நீர் ஊற்றி அதிலிருந்து கழுத்து, இடுப்பு, கால்கள், பாதங்கள் வரை ஊற்றப்பட வேண்டும் என்று முன்னோர்கள் கூறியிருக்கிறார்கள். இந்த அடிப்படையில் தான் நாம் குளிக்கப்பட வேண்டும். இப்போ ஒரு நதியில் போய் குளிக்கிறோம், ஆற்றில் போய் குளிக்கிறோம் என்றால் முதலில் இது நாம் என்ன பண்ணுவோம், போன உடனே கால் தான் முதல்ல போடும். கால்கள் முதலில் இணைந்த உடனே முதலில் வந்து நாம் வந்து ஒரு முழுக்கல் போடுவோம். ஒரு முழுமையாக உடல் முழுவதும் நம்ம தலை வந்து நினைய வேண்டும் என்று ஒரு முழுக்கல் போடும். அந்த மாதிரி உடனே போட்டுவிட்டால் நிச்சயமாக உடல் ஆரோக்கியம் பெறும். இந்த குளிக்கும் முறைகளில் நமக்கு நிறைய வித்தியாசங்கள் இருக்கிறது, நிறைய முறைகள் இருக்கிறது. நாம் வந்து இந்த குளிக்கிறதுல சரியான முறையில் செய்தோம் என்றால் நிச்சயமாக நமது உடல் மிக மிக ஆரோக்கியமாக இருக்கும். சரி, எப்படியெல்லாம் குளிக்கணும் நம்ம பார்த்தோம். எப்போ குளிக்கக்கூடாதுங்கிறத பார்ப்போம். நம்ம சாஸ்திரங்களில் சொல்லப்படுறது என்னன்னு கேட்டிங்கன்னா, உணவு உண்ட பின் குளிக்கக்கூடாது, உணவு உண்ட பின் குளிக்கக்கூடாது, ஆடை இல்லாமல் குளிக்கக்கூடாது, காலை முதல் மாலை வரை போட்டிருந்த உடையை போட்டுக்கொண்டே குளிக்கக்கூடாது அப்படின்னு இந்த 3 கண்டிஷனுங்கிறது கட்டாயமாக அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த குளிப்பதில் பல ரகசியங்கள் இருந்தாலும் இந்த ரகசியங்களை எல்லாம் நீங்கள் வந்து கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதே போல் நள்ளிரவு நேரத்தில் குளிக்கக்கூடாது, நள்ளிரவு நேரத்தில் குளிக்கக்கூடாது, உணவு உண்டபின் குளிக்கக்கூடாது, ஆடை இல்லாமல் குளிக்கக்கூடாது, காலை முதல் இரவு வரை உடுத்தியிருந்த உடைகளை போட்டுக்கொண்டு குளிக்கக்கூடாது மற்றும் நள்ளிரவில் குளிக்கக்கூடாது. இந்த குளிக்கும் முறைகளை நாம் பயன்படுத்தினால் நிச்சயமாக நமக்கு நல்ல ஆரோக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த குளிக்கும் பொழுது நம்ம வந்து ஒரு தண்ணீர்கிட்ட ஒரு ப்ரேயர் பண்ணி நாம் குளித்தோம் என்றால் மிக அற்புதமான நமக்கு உடல் ஆரோக்கியமும் மன ஆரோக்கியமும் பரிபூர்ணமாக கிடைக்கும். பிரேயர் என்றால் என்ன? நல்ல வார்த்தைகளை தண்ணீரிடம் சொல்வது. என்றும் நாம் ஆனந்தமாக இருக்க வேண்டும், மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், என்றும் வளமோடு நான் வாழ்ந்திட வேண்டும், அதற்கான ஆசீர்வாதங்களை நீர் என்ற பஞ்சபூத சக்தியே நீயே எனக்கு தர வேண்டும் என்கிற பிரார்த்தனையை முன்வைத்து இந்த நீரை வணங்கி நீங்கள் நிச்சயமாக தினந்தோறும் குளியல் செய்து வந்தால் உங்களுடைய உடலும் மனமும் ஆரோக்கியம் பெறும், உங்களுடைய வாழ்க்கை வந்து மகிழ்ச்சிகரமாக மாறும் என்பதை உங்களுடைய அனுபவத்திலே தெரிந்து கொள்ளலாம். அதே போல் குளியல்ங்கிறது வந்து உடல் உற்சாகம் மட்டும் இல்லை, உடலுக்கு கூடிய கழிவுகள் அனைத்தையும் வெளியேறும். இன்னும் நன்றாக பெரியவர்கள் குளிக்கும் போது பார்த்தீங்கன்னா வெறும் நார் போட்டு தேய்க்க மாட்டாங்க, வெறும் தன் கைகளாலேயே குளிப்பார்கள், தேய்த்து குளிப்பார்கள். இது வந்து அற்புதமான முறை. பெரியவர்களை எல்லாம் பார்த்தீர்கள் கிராமப்புறங்களில் பார்த்தீங்கன்றால் தெரியும், பெருசாக அவங்க சோப்பு கூட போட மாட்டாங்க, குளிப்பாங்க. நல்ல கைகளை வச்சு உடல் முழுவதும் நல்லா தேய்ச்சி குளிப்பாங்க. அது பார்த்தீங்கன்னா உடல் சூடும் பார்த்தீங்கன்னா நார்மலாக இருக்கும், கழிவுகளும் வெளியேறும், அசுத்தங்களும் நீங்கும், உடலும் ஆரோக்கியம் பெறும். மிக அற்புதமான முறை தான் இந்த குளியல் முறை. நான் சொன்ன அந்த பதிவின் மூலமாக நீங்கள் கேட்டு இந்த குளிக்கும் முறைகளை கையாண்டால் நிச்சயமாக ஆரோக்கியம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். ஆரோக்கியம் மட்டுமல்ல, ஆனந்தமும் மனோபலமும் உங்களுக்கு நிறைவாக கிடைக்கும் என்று சொல்லிக்கொண்டு வேறொரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் யோகநாத் குருஜி.